முள்ளந்தண்டில் பிரச்சனைக்காண்டி இந்த பெல்ட் தான் போடணுமே.
பெலிட் போட்டால் அது கொஞ்சம் விடுபடுமான்னு சொன்னேன்.
ஆ
ஆமா, சின்ன பிள்ளைங்க நிறுத்துற மாதிரி இருக்கும்மா.
சவுக்கிங் பச்சை வழியாக இருக்கு.
ஆ இதுவும் வேணுமோ?
இதுவும்
வாழ்க்கை சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி, நீங்கள்
நான் ஜெயராம்.
உங்களுக்கு ஓகே.
சச்சி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் தான் இன்றைய தினம் நாங்கள் எங்கண்ட வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் இன்ட்ரோடத்தை நிற்கிறோம். நாங்கள் கன நாளாக வந்து நாங்கள் சொல்கிறது இல்லைன்னு நிற்கிற இடத்த வந்து நாங்கள் கூடுதலாக சொல்கிறது இல்லை.
ம்
எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வழியில் வீட்டுக்கு வழியில் நிற்கிறேன்ற மாதிரி சொல்கிறது. நாங்கள் ஒருவேளை புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து யோசிப்பீங்க, இவங்க எங்கடா இருந்து வீடியோ எடுத்து நிற்கிறாங்கன்ற மாதிரி யோசிப்பீங்க. அப்போ இன்றைய தின காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரன் படையம் வந்து இன்றைய தினம் காலம் வந்து கோல் பண்ணியிருந்தான். இடையே மச்சான் பழைய மாதிரி நாடு வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு வரப்போது போலடாக்கணும். என்ன திடீர்னு இப்படி ஒரு குண்டனை தூக்கி போடுறேன்னா, அப்படியே பெட்ரோல் இல்லாமல் வந்து சரியான மாதிரிக்கு தட்டுப்பாடாக கிடக்கு. பெட்ரோல் நான் கூட போனாண்டா சரியான மாதிரி லைனில் நிற்க வேண்டி கிடையாது. பெட்ரோலும் வந்து ஒரு சில இட பெட்ரோல் சைட்டில் வந்து இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. நீ என்ன மாதிரி பெட்ரோல் அடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், ஐயோ கடவுளை, நான் நேற்று தாண்டா ஒரு அஞ்சூறுரூவா பெட்ரோல் மாதிரி தாண்டா மச்சான் அடிச்சிருந்தேன். அப்போ நீ தேவைன்னா லைனில் என்ன எடுத்துட்டு வாண்டதில்லை, அவங்களும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து உண்மைக்குமே வந்து நான் படியில் அடித்து கேட்டதுக்கப்புறம் வந்து படியில் சொல்லியிருந்தாங்க, அது உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைய நாட்டின் சூழ்நிலை, அதாவது இன்றைய சூழ்நிலை வந்து எப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து நான் இதில் வந்து நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து அம்மாவுக்கு வந்து உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லைன்னு, அப்படித்தானே? அப்போ அதனால வந்து அம்மாவுக்கு நாங்கள் ஒரு பெலிட் பெலிட் ஒன்று வந்து இடுப்புக்கு போடுற பெலிட் வந்து doctor வந்து எழுதி கொடுத்துருந்தாராம். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் அம்மா போட்டே ஆகணுமெண்டேன்னு.
அதை கொஞ்ச நாளாக கொஞ்சம் உடம்பு சீராக இருந்தபடியாக நான் சரி வடுப்பம் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் முடியலை, இருந்தாலும் எழும்பியலாது அப்படியே நாரிக்கு அப்படி ஒரு இதாக இருக்குது. அதனால் இன்றைய தினம் மகன்
ஓ பெலிட் ஒன்று இப்போ எடுத்து கொண்டு வா வரப்போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக வந்து சரியான மாதிரிக்கு இலங்கையை பொறுத்தளவில் மழை. அப்போ அதனால வந்து உண்மையாக வீடியோ வந்து பதிவு செய்யலாம் போயிட்டு, மற்றது ஒரு சில காரணங்களும் எங்களுக்கு இருக்குது. அப்படி நார்மலாக தம்பி யோசிப்பான், என்னடா அண்ணா மட்டும் காய்ச்சின்னு இருக்கான், தன்னை கதைக்கே விடுறாங்க இல்லைன்ற மாதிரி ஒரு யோசனை ஒன்று இருக்குமே.
நான் என்ன கதைக்கு அது மூணாம் தேதி மட்டும் மழை தானே, அதான் அந்த
என்ன மூன்றாம் தேதி எனக்கு ஒரு பொடியன் சொல்லியிருந்தான்டாப்பா, பதினெட்டாம் தேதி மட்டும் மழைன்ற மாதிரி சொல்லியிருந்தான்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்கணும். அப்போ
ஓ அப்போ உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட தலைமுடி காரணம் என்ன?
அது அம்மா அம்மா ஆசைக்காக வச்சுக்கிறேன்.
ஆறு ஒரு ஆறு ஒரு பெண் குட்டி ஒன்று இருக்குது போடாக்கு.
அப்போ
இல்லை, என்னுடைய ஆசை. நான் சொல்லியிருந்தேன், உங்கள் அண்ணா பார்த்து நீங்களானே முதல் எவ்வளோ தூரம் தாடி வளர்த்து இன்னொரு இதாக இருந்தவர். இப்போ அவற்றை தாடியை பார்த்தீங்களா, இன்னொரு சோட்டா வெட்டி இருக்கிறார், இன்னொரு வடிவாண்டு
ஒரு ஒரு மனுஷன் வந்து
இதுக்கு இன்றைக்கு அம்மா வந்து அப்படியே காசை தந்து சொன்னவா.
ஆ
அப்படியே சொன்னாங்க, அண்ணா போலே வட்டி.
ஆனால் அண்ணா மாதிரி வெட்டேலா.
இல்லை, இப்போ தலைமுடி தாடிகளை வந்து அளவோடு வந்து வளர்த்து வளர்க்குறது வந்து நல்லம். இப்போ எங்கண்ட நோமலாக வந்து இப்போ எங்கண்ட ஊரில் எல்லாம் வந்து தலை தாடிகள் தலைமுடியை கொஞ்சம் வளர்த்தா ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தெல்லாம் கதைப்பாங்க. இன்னும் ரவுடியல் மாதிரி தாடிகள் தலைமுடியெல்லாம் வளர்த்து கொண்டு திரியிறாங்கன்ற மாதிரிக்கு அந்த ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்து கண்டிப்பாக எங்களில் பாதிப்பு வரக்கூடாதுக்காண்டு தான். மற்றது எனக்கும் வந்து பொதுவாக வந்து சின்ன வயசுலேருந்து அந்த தாடிகள் தலைமுடிகள் வந்து வளர்க்குறது கொஞ்சம் குறைவு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா என்னத்துக்காண்டி இன்று கூட நோமலாக வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் சரியாக மாதிரிக்கு மழை அப்படி இல்லாட்டா நோமலாக வந்து இதை கழிச்சு கொண்டு இருக்கலாம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பா எல்லா உறவுகளுமே இதே முதல் தந்த ஆதரவு மாதிரியே எங்களோட வீடியோ எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் தர வேணும். ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடணுன்ற ஒரு எதிர்பார்ப்புலாம் இருக்கிறது. ஆனால் சந்தர்ப்பம்
நாங்களுமோ இவ்வளோ தூரம் போராடுறோம், தொடர்ச்சியாக
ஆனால் தொடர்ச்சியாக போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வீடியோ.
உறவுகள் சொல்லுவேன்னா, ஆ சரி வந்துட்டு நைன்டாக்க மூணு நாளே அஞ்சு நாளே காண கிடைக்காது.
இல்லை, கண்டிப்பாக பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு இதில் வந்து ஒரு வாகனத்தில் ஒரு ஆசைப்பட்டு இருக்கும், அது கண்டிப்பாக இன்னொரு கொஞ்ச நாளில் நிறைவேறுமென்ற வந்து ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டதில்லை, இந்த வயசுக்கு ஆசைப்பட்டதில்லை, ஆசைப்பட்டுட்டேன். அதுவும் கண்டிப்பாக நிறைவேறணும்னு சொல்லி நினைக்கிறோம். பார்ப்போம். அப்படி நாங்கள் இப்போ அம்மா வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து இப்போ முதலெல்லாம் மலைக்கு வந்து எல்லாம் கொஞ்சம் ஓடி ஆடி கொஞ்சம் விளையாடி கொண்டு தெரியவா. இப்போ நாங்கள் மலைகளுக்கெல்லாம் அம்மா ரக்கிறது இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பைக்கில் தான் வந்து நாங்கள் வழுக்கிட போகிறோம். அதை இவற்றை அத்தானயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போட்டார்? உங்களோட பிள்ளைங்க அப்பா எங்கே போட்டார்?
அப்ப அங்க வேலைக்கு.
வேலைக்கு போயிட்டார். அங்கால வந்து
உங்களுக்கு என்ன வாங்கி தாராரு? கண்டோசு.
இவர் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து பெரிய மாமா சாக்லேட் வாங்கிட்டாங்க, சாக்லேட் வாங்கித்தாங்க, ஒரு டிஷர்ட் மட்டும் கேட்டவர். இப்போ நோம்பலாக நாங்கள் இப்போ இதில் கணக்கு காய்ச்சிக்கொள்ளலாம். அடுத்த மழை வர்றதுக்கு முன்னே நாங்கள் இருக்கா எங்கண்ட க வழி பயணத்தை இருக்கா நாங்கள் நோக்கி போவோம். சரிதானே? உன்னை கூட்டிக் கொண்டு போவோம். எனக்கு பயமாக கிடக்கு, மழைக்கு சரியே இல்லை.
போவோம் போவோம்,
ம் சரி, வழக்கிடுவோமே. சரி, உறவுகளுக்கு சொல்ல போகிறீங்களே? ஒன்றும் சொல்லலையே.
சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுங்க.
ம் சரி சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நோமலாக மழை கொஞ்சம் விட்டுறதுக்கு அப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தா உடுப்படுக்கிறேன்னா தம்பி நானும் பெறத்தான் வேணுமெண்டா. அப்போ அம்மா வந்து கூட்டிக் கொண்டே நாங்கள் போக போகிறோம். மாற பரப்படுறீங்களா? சரி, ரைட். அம்மா இருங்கோ. ரைட், கால் பண்ணுங்க. ரைட், எடுங்க ஃபோன். எப்படி எடுவிய பாத்தியலா? சிநேகத்தின் எடுவியல பாத்தியலா?
நிலமா கிடக்குடாப்பா.
இன்றைக்கெல்லாம்
பெட்ரோல் அப்போ தம்பி இன்றைக்கு அடிக்கல போலாங்கிறதா
இன்றைய கீவுல நின்று மடிக்கல ஓடாது.
பழைய மாதிரி நிலைமை வரப்போது போலாம் கிடக்கு.
பழைய நிலைமைக்கு உள்ளாகி விட்டோம்.
பெட்ரோல் வேணாடா பைக்.
வாழ்க்கை சரி.
பழைய நிலைமைக்கு வரப்போ போலாம் கிடக்கு நாடு. சரி, மதியோட பெட்ரோல் சேர்த்து போனவங்களாம் பார்த்துட்டு தெரியும். சரி, மங்கால் அடிக்கலாம் அவனு பார்ப்போம். ஆனால் இன்றைய நிலைமை இப்படி போகும்னு கடவுளான நான் நினைக்கவே இல்லை. நல்ல காலம். அடுத்த பெட்ரோல் சீட்டை பார்ப்போம் சரியா? இந்த பெட்ரோல் சீட்டை பார்க்குறானுங்களுக்கு தேவையில்லை சரியா? இந்த மந்தியைக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இந்த ஃபார்மசியில் தான் நமக்கு வந்து அந்த பெல்ட் வேண்ட போகிறோம். ஃபார்மசியில் தான். தஞ்சனுக்கு என்ன கலர் உடுப்பு வேணும்? ஆ தச்சன், எது இந்த கலரில் வச்சு காண போலாமா? பச்சை கலரில் பாப்போம் தச்சன்.
இதுதான் அளவு சைஸ் சைஸ் பார்க்கு.
பாப்போம். டேய் தச்சன், இந்த கலர் விருப்பம் உங்களால் நீளமோ வேணும்?
பச்சைக்கு பச்சை வழியா இருக்குல்ல, இதுவும் வேணுமா?
ஆ இதுவும் வேணுமோ?
அந்த சைஸ்
ஆனால் அந்த ப்ளூ கலரில் காட்டுங்க, நீளம் நல்லா இருக்கும் போல.
நீதான் நல்லா இருக்கும். ஆனா சின்ன மரம்
நாளைக்கு திறப்பு இல்லைண்ணா? ஞாயிற்றுக்கிழமை திறப்பா?
இன்றைக்கு இருக்கிறதானே நாளைக்கு
தச்சங்குட்டி தச்சங்குட்டி நித்தா தூங்குதோ இல்லையோ?
சசி முன்னே திரும்புங்க பாப்போம். ரெண்டு முறை
இல்லை கருப்புலையாலும் ஓகே, வெள்ளைப்படியும் தானே. சரி, இது நோம்பலாக விழாம் வேண்டிட்டு பார்ப்போமே.
சரி பாப்போம்.
உன்னை போல அம்மா கண்ட மெத்தவன் எடுத்தால் தான் சரி. என்ன
கொப்பல
அதில் போய் பாருங்க, பின்னுக்கு தான் இருக்கு போட. தச்சங்குட்டி இது ஆட்ட ஸ்டைலடா தொப்பி. எந்த தொப்பியை வேண்டி போட்டுக்கான் தச்சின் பார்த்தீங்களோ?
அந்த ஒற்றை
ஓகே அம்மா, பரவாயில்ல.
வேண்டாம், இது
நான் கொண்டு போகக்கூடிய மாதிரி மடித்து தருவீங்களோ? அடிக்கடி மறையிறீங்களா பக்கத்து கடை கடை என்ன சொல்கிற?
அவர் பின்னேற கை தானே டீ குடிக்க போயிருக்கு.
ஆ வளமைத்தவனுக்கு நான் கடை போட்டுறேன்.
ஏழு மணி தான்.
அல்ல மாதிரி எலும்பெல்லாம் கிடக்க.
ஷோகேஸ் பார்க்குறீங்க?
சரி இல்லைப்பா,
இந்த ஷோகேஸ் என்ன விலை போகுது?
இருபத்தேழாயிரத்தி அஞ்சூறு.
இதோ இது
இருபத்தேழு தச்சங்குட்டி, இது ஆர்ட் ஸ்டைல் இது
ஆர்ட் ஸ்டைல்,
பிரியமா
பத்தி.
பெரிய மாமா ஸ்டைல்.
ஆமாம், வச்சு கொண்டு இருப்பீங்களோ?
ஓ இல்லாட்டா போட்டுட்டு போகிறோம்.
குறைச்சி போடணும் அண்ணா, சரியோ? கஷ்டப்பட்ட நாங்கள் குறைச்சி போட்டால் தான் நாளைக்கு ஒரு மெத்தியோட வருவோம்.
நாளைக்கும் ஒரு வெற்றியோட வருவீங்க.
ஓ ரைஸ் குக்கர்லாம் என்ன விலை என்ன?
ஓ ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ
எങ്ങനെ மிக்சி கப்பு பழுதா போயிடுது. மிக்சி என்ன விலை?
ஆத்தே மழையும் விடுற மாதிரி இல்லையடா போய். சரி ஓகே. உண்மைக்குமே சரியான மாதிரி கஷ்டமாக போட்டது. கஷ்டம்னு பார்க்க போனால் சரியான மழை. அப்போ ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம் போயிட்டு நம்ம. அதுவும் வந்து சின்ன பிள்ளையோட போனது தானே, தர்ஷன்குட்டியோட போனது. அவரும் வந்து நித்திரையும் தூங்க விழுக்கிட்டார் நல்லா. அது பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆளுக்கு எடுத்த டிஷர்ட்டும் ஷோர்ட்ஸும் தான் இது தானே.
ம் பாருங்க, வடிவம் உண்டு.
வடிவண்ட பாருங்கோ, சார் பொக்கெட்டும் எல்லாம் கிடக்கேனே.
பொக்கெட்டெல்லாம் வச்சு காட்டு. இது மட்டும் இல்லை, அவரை வேணும் ரெண்டும் கொண்டு விட படுத்தேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையில் இந்த பிளான் சொன்ன மாதிரிக்கு பெட்ரோல் சைட்டில் வந்து சரியான மாதிரி க்ரௌட்டாக தான் போட்டது. எல்லா இடத்தையும் வந்து நாங்களும் வந்து நின்று நின்று தான் வந்தது. சரியான மாதிரிக்கு மழையாக போட்டது. பெஸ்ட்டுக்கு நாங்கள் என்னென்ன நாங்கள் பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டி நாங்கள் அம்மாவுக்கு தேவையானது வந்து பார்ப்போம். சரிதானே?
பார்க்க வேண்டாம் பையன்.
ஏ நாங்கோ உங்க
பார்க்க வேண்டாம் ஐயோ.
அம்மாவுக்கு வந்து இந்த பெலிஸ் பெலிட் என்ன இடுப்புக்கு போடுற பெலிஸ் சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு இதண்டு கொடுத்துவாங்களே.
ஓ மார்க் பண்ணி விட்டவ அதுதான் இந்த எடுத்த இதில் இருக்கு.
ஆ இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கான். சரிதானே? இப்போ அதுக்கேற்றது தான் நான் வந்து காட்டுறேன். சரியோ? இந்த பெலட் டைம் வந்து அம்மாவுக்கு வந்து கண்டிப்பாக பெல்ட் வந்து போட்டே ஆகணுமா?
இந்த இடுப்பில் எனக்கு அந்த முள்ளந்தண்டில் பிரச்சனைனா இந்த வெளி தந்தவ இப்படித்தான் நான் போடுறது. இதுக்கு தான் உள்ளுக்கு
வடிவா இப்போ பார்த்தீங்களா நோமலா அப்படியேக்கா உடைச்சி காட்டுமே வழியில் எடுப்பேன்.
உடைச்சது.
ஆ உடைச்சாய் தானே.
சசினுடைய காட்ட வேண்டாமே.
அம்மாவுக்கு இதுதான் வந்து இடுப்பில் வந்து என்னத்துக்காண்டி அம்மா போடணும்னு சொல்லியிருக்காங்க.
அந்த முள்ளந்தண்டில் பிரச்சனை இருக்கேன்,
இந்த நீங்கள் எவ்வளோ முள்ளந்தண்டில் பிரச்சனைக்காண்டி இந்த பெல்ட்டு தான் போடணுமே.
வெளி போட்டால் அது கொஞ்சம் விடுபடுமான்னு சொன்னேன். அந்த
ஆ
அம்மா சின்ன பிள்ளைல நெருக்கிற மாதிரி இருக்கம்மா.
சவ்வி இதுதான் அந்த இடுப்பு முள்ளந்தண்டுக்கு இருக்கு.
அப் அப்படி என்று இல்லைடா. அதான் அந்த தலை
இந்த முள்ளந்தண்டு இது இந்த பார்த்தீங்க. ம்
தலையடியும் காய்ச்சலும் வந்து அவரவருக்கு வந்தால் தான் தெரியுமென்ற மாதிரி உண்மையில் பாருங்க. நாங்கள் எங்களுக்கு கண்டு உடம்புல ஒரு வருத்தம் இல்லாதபடியாக எங்களுக்கு தெரியல. இது வந்து நம்ம போட்டுக்கொண்டு படுக்க எப்படி ஒரு கஷ்டம், போட்டுக்கொண்டு படுக்கணுமோ இல்லைடா?
இல்லை இல்லை, பகல் ஃபுல்லாக போட்டிருக்கட்டுமா, குளிக்க மட்டும் கலட்டினா மற்றது இரவு கிடக்கே இல்லை கலட்டிட்டு கிடக்கலாம்.
ஆ அப்போ நோமலாக பாருங்க, நோமலாக வந்து இப்போ பகலில் போட்டு கொண்டு இருக்கிறேன்டா கூட சரியான மாதிரி கஷ்ட வேதனையாக தான் இருக்குமே என்ன. சரி, அப்போ அடுத்தது வந்து இப்போ தர்ஷனுக்கு வந்து நாங்கள் டிஷர்ட்டும் பண்ணினாங்க. அடுத்த டிஷர்ட்டும் பண்ணினாங்க.
பாருங்க, இதோட உடுப்பு பாருங்க, என்ன சோடி உடுப்பு.
இது வந்து ஷோர்ட்ஸை பாருங்கள், குட்டி ஷோர்ட்ஸ் உண்டு ஆளுக்கு.
இதுவும் ஒரு டிஷர்ட்டு.
அடுத்தது இந்த டிஷர்ட்டை பாருங்க, இது டிஷர்ட் நீல ப்ளூ கலர் டிஷர்ட் சரியோ.
எல்லாம் கலர் கலர் அப்பா சசின்.
அதே மாதிரி பாருங்க அவங்க
அடுத்தது வந்து இந்த ஆம்கட் டிஷர்ட் ஆளுக்கு பகல் போடுறாங்க சரி
ம் ரெண்டு ரெண்டு இருக்கு.
பார்த்தீங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் சரியான மலிவோட. ஆ ஆனால் இல்லை சின்ன படியும் தானே, ஆளுக்கு வீட்டிலலாம் போட்டு கொண்டு இருக்கலாம்.
அதுக்காட்டி தான் எல்லாமே எடுத்தாது.
செஞ்ச ப்ளூ கலர்ஸ் ஆ உலகம் அடுத்தது.
இதுவும் கொண்ட இவ்வளவும் எடுத்ததாக.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான இந்த பெல்ட் வந்து இப்போ பகல் ஃபுல்லாக போட்டாலாம் doctor வந்து சொல்லியிருந்தாலும் நிலத்தில் வந்து படுக்கக்கூடாதம்மா, நீங்கள் கண்டிப்பாக மெத்தையில் தான் படுக்கணுமே சொல்லியிருந்தா. இப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் இந்த
புது மெத்தை.
புது மெத்தையை மட்டும் நான் கண்டிப்பாக வேண்டினாங்க. அப்போ அம்மாவுக்கு வந்து இப்போ மெத்தையில் கொஞ்சம் படுத்தா ஓகேயா இருக்க மாட்டேன் மாதிரி. அப்போ மெத்தையும் பண்ணாங்க. அது தசியா குட்டி ஓடியாங்க. அப்போ வந்து இதில் தசிங்குட்டி கொஞ்சம் தெரியும் தான், நாளைக்கு வந்து போகிற இடங்கள் ஒன்றும் வேண்டி கொடுக்காட்டா எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளும் கொஞ்சம் யோசி யோசிப்பீங்க. நான் அடிக்க போகிறேன் பிள்ளை.
உறவுகளும் அன்றைக்கு நீங்கள் அதை கண்ணு கொடுக்கலன்னு ஒரு சிலர் கலாச்சிருக்கிறாரு.
ஓ ஓ நான் உண்மையாக வந்து தங்கச்சியாக்கள் வந்து அந்த ஜோக்காக தான் வந்து கலாய்க்கிறது. அது வந்து இல்லை உறவுகளுக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலும் எனக்கு மனசுக்கு சரியாக மாதிரி கஷ்டமாக போட்டது. நான் பெம்பலாக தான் எல்லாமே வந்து கதைச்சேன்னா. அப்போ தசிங்குட்டிக்கு வந்து நாங்கள் சாக்லேட்டும் வந்து ஒன்று வந்துக்கிறோம். வடிவா சாப்பிடுங்க, அக்கா கொடுக்க வேண்டாம் சரியோ. உதயம் பார்க்குறாக்களே நினைக்கணும் தெரியல, பயமாக கிடக்கு இந்தாங்க சரியோ.
கொடுங்க ஐயா இருக்க அதை ரெண்டு கொடுங்கோ, அதையும் கொடுங்கோ, இதை அக்காட்ட கொடுங்கோ.
ஆ இது ஆ பார்த்தீங்களா, அவர் பிடிச்சே தருவார் உங்களுக்கு, வேண்டி சாப்பிடுங்க.
ஆ
அவருக்கு வந்து உங்களை விட வயசு கொஞ்சம் குறைவில்லை சரியோ.
ஆ
அப்போ சந்தோஷமாக நீங்கள் சாப்பிடுங்க, சந்தோஷமா.
சசினுக்கு விருப்பமோ?
ஆ அப்போ உறவுகளுக்கிட்ட என்ன சொல்ல போறீங்களோ இருக்கா?
Thank சொல்லுங்க.
ஆ சரி, உண்மைக்குமே இன்றைக்கு வந்து இன்றைய பொழுது வந்து இப்படியே அம்மாக்களுடைய வந்து போயிட்டுது. பார்த்தீங்கன்னா அப்போ பெட்ரோல் சைட்லேயும் வந்து சரியான மாதிரி க்ரௌட்டு. அப்போ எப்படி உறவுகளும் இப்படி ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டாலும் நீங்கள் சந்தோஷமான ஒரு ஆதரவையும் தர்றீங்க. சந்தோஷமாகவே இருக்கணும்னு சொல்லி நாங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கொள்ளுகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
மற்றது எவருமே உறவுகள் தவறாக நினைக்காதீங்க. என்னடா சசினு குடுப்படுத்ததை விரிட்டு எடுத்தது மெத்தி எடுத்தது எல்லாம் பதிவு செய்ய கொண்டு நாங்கள் எது ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்துறது உண்மை. இன்றைய தினம் இதுதான் எங்களுடைய காணொலி.
ஓ கண்டிப்பாக பார்த்தீங்களா டைமே வந்து சரியாக ஆறே முக்கால் ஆகிட்டு உண்மைக்குமே கொஞ்சம் வேலைக்கு வந்துருப்போம். சரியான மாதிரிக்கு மழையாக போட்டு அப்போ எல்லா இடத்தையுமே வந்து நாங்கள் நின்று நின்று தான் வந்தது. இப்போ நானும் அம்மாவுமே வந்து நின்றுருப்போம். அப்போ தசின் தசின் நின்றபடியாக ஒன்றும் செய்யலை. அப்போ தசின் ஒரு கட்டத்தில் அலையும் பழுக்கிட்டார். இப்போ தசினும் கூட கொஞ்சம் ஆளுக்கு நித்திர குணமாக கிடக்கு. அப்போ அதோட நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிக்க போகல. தசியா இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ஒன்றும்
ஒன்றும் நினைக்கலையோ?
ரொம்ப சந்தோஷம் இல்லையோ அப்போ கண்டோஷம் வாங்கி தந்த
சந்தோஷம்.
சந்தோஷமா? நீ இங்கே போனீங்களா இன்றைக்கு டியூஷனுக்கு?
ஓ
டியூஷனுக்கு போனீங்களா? மெத்த இந்த மெத்தையில் பேர் படுக்க போகிறோம். அம்மா அம்மாமா நீங்களோ?
ஆமாம்மா.
அம்மம்மா கொஞ்சம் கவலையாக இருக்கிறீங்களே இந்த பிள்ளை ஒரு யோசனையாக கிடக்கு.
தாய் பேசி போட்டான்.
பிள்ளை அம்மா பேசிட்டாவோ? தசங்குட்டிக்கும் பிள்ளை அம்மா பேசிட்டோம். தங்கச்சி பேச இல்லையோ? ஆ சரி, நீங்களும் இப்போ அம்மம்மாவோட இன்றைக்கு நித்தா கொள்ள போகிறீங்க. சரியோ? அப்போ உறவுகளை உண்மையாக இனிமேல் தான் நான் எடிட் பண்ணி இனிமேல் அப்லோட் பண்ணுற கூட நான் டவுனுக்கு தான் போகணும். வேண்டாம் வீடியோவில் பெருசாக கவரேஜ் இல்லை. அப்போ இதோட வந்து அந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்குமே அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அந்த சுவிஸில் இருக்கிற அம்மா ஒரு அக்காச்சவா எங்கள்கிட்ட அம்மாக்கா வந்து அவாக்கு சிரிப்பு தான் வந்து அவாக்கு வந்து அழகண்ட மாதிரியே வந்து சொல்லியிருந்தா. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பு.